ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, காரியத்தடை மற்றும் வரவேண்டிய கடன் தொகை மிக விரைவில் வர்றதுக்கும், மற்றும் எதனாவது இப்போ வந்து எதனாவது ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அந்த தொழிலில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, இல்லை எங்காவது ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அந்த வேலையில் வந்து எந்த ஒரு ப்ரமோஷன் எதுவுமே இல்லை, பதவி உயர்வு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தி நிலைக்கு எல்லாம் பூரா இருக்கிறீங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிய மிக சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மேற்கத்திய பிரயோக முறைன்னு சொல்லி சொல்லலாம். இந்த மேற்கத்திய நாட்கள் எல்லாம் நாட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரயோக முறையை வந்து பின்பற்றி பலவிதமான காரியங்களை வந்துட்டு அவங்க வந்து செய்து காட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படியான ஒரு பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து ஒரே காரிய தடையாகிட்டே இருக்குது, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தடையாகிட்டே இருக்குது சாமி, இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெளியே வந்து கடனாக கொடுத்தோம் சாமி, அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பணம் இருக்குது, ஆனால் வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி வந்துட்டு வேலைக்கு போகிறோம், அங்கே எந்த ஒரு பதவி உயர்வு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் எல்லா வேலையுமே செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, ஆனால் எங்களுக்கு எதுவுமே இல்லையே சாமி, நாங்கள் அப்படியே அதே இதில் இருக்கிறோம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதேமாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, கையில் காசு தங்க மாட்டேங்குது, இப்படி மாதிரி நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து வாழ்வில் வந்து நீங்கள் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்துட்டு வரணும். சரிங்களா? அந்த மூன்றாம் பிறை நாளன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்யணும். இப்போ இது என்ன பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நல்லா ஊருக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் ஊர்லேயோ ஊருக்கு வெளியவோ வந்து எதனாவது நல்லா பழமையான பெரிய ஆலமரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் முதல்ல தலவாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொப்பரை தேங்காய் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த கொப்பரை தேங்காயை ரெண்டாக வந்து வெட்டி அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இழுப்பெண்ணெய், சரிங்களா, இழுப்பெண்ணெய் ஊற்றி நீ தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி முறையாக வந்து அதற்குண்டான படையலெல்லாம் போட்டு நல்லா வாசனை மிகுத்த பக்தியெல்லாம் பூரா பற்ற வச்சுட்டு முறையாக வந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா, இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ உங்களால் எத்தனை முடியுமோ அந்தளவுக்கு மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு இதுக்கு ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு இந்த மரத்தை வந்து ஒரு இருபத்தொரு சுற்று சுற்றி முறையாக வழிபாடு செய்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்வில் நீங்கள் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான தாந்திரீக எளிய பரிகாரம் இது. இதை நீங்கள் வந்து செய்து பல பேர் வந்து பலவிதமான பலன்களை அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறது. இதை வந்து முறையாக டக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.